அண்ணா அண்ணா, சப்பை சப்பை சப்பை.
வணக்கம் அம்மா.
வணக்கம் இளவரசர். உன் நன்மைகள் எல்லோரும் என்னடியா குஞ்சா குசு வருதா?
அம்மா, யாசரம் ஆமா, உன் ஆசீர்வாதம் யாசரம் இருக்கும், நீ நினைச்சதெல்லாம் நடக்கும்.
கம்முனு அந்த அந்த ஆசை நான் நிறைவேற்று.
ஆசை யாருக்கு
வணக்கம் மாமா.
மாமாவா?
மாமா மாமானா மாமா அக்கா
எங்க தாய் மாமா.
தாய் மாமா. ஏடா அவன் மாமானா ஓடுப்பு கண்டுபிடிச்சியா?
என்ன எங்க அக்கா பொண்ணு ஆ மாமான்னு சொன்னேன்னு அப்படியே எனக்கு கலப்பிக்கிச்சு.
ஏய்,
ஏய், நாடகம் பட சிறப்பா இருக்கும்.
சந்தோஷம் சந்தோஷம்.
அப்படியா?
ஆமா.
அப்படியே இருக்கட்டும். மனச மனசு
<laughs>
ஆமாம்மா.
டேய் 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 ஆச்சி சாவாச்சு. எப்படியா பையன் பேச்சு நந்தி போய் நேற்று மழையில விட்றா. டேய் விட்றா டேய். தேவடி எனக்கு போந்த பையன் அச்சி சாவடிங்கடா அவன்.
ஏய் தலையை முச்சவனே.
எல்லாரும் எழுந்து வந்து ஒதுங்கலாம் அவனை.
இரு, வாங்க. என்ன இது?
பன்னினை பன்னினை பன்னினையா
பாவிடா, ஏண்டா ஒரு பன்னீர் எழுதுங்க மேல தெளிப்பாங்க.
என்ன?
பன்னீர் எழுத மேல தெளிப்பாங்க.
ஆ
சைலண்ட் சைலண்ட், பேசாதீங்க ஐயா.
அம்மா, உன் நல்ல மனசு நீ எப்போ நல்லா இருப்பம்மா.
அப்படியா?
உனக்கு கூடிய சீக்கிரம் திருமணம் நடக்குமா?
இது வரைக்கும் பத்து வாரம் வந்து போடுச்சு.
பத்து வரணும்.
ஒண்ணு கூட செட் ஆகல.
ஒண்ணு கூட செட் ஆகல.
ஏன் அண்ணா?
அம்மா, நான் சொன்னனா அப்ப நினைச்சுக்க மாட்டியே.
என்ன? இல்ல இல்ல சொல்லுங்க.
சத்தியமா கல்யாணமா வருது.
ஏன்?
சின்ன வயசு படிக்கிறான், காலேஜ்ல மூணு மூணாவது வருஷம் படிக்கிறான்.
ஆமாமா
படிச்சுக்கிட்டே நாட்டியம் ஆடுறான். காவல்காரர் திருமணம் பண்ணுவாரு.
ஆமா.
உங்கள் ஆசீர்வாதத்தினால் எனக்கு திருமணம் சந்தோஷம் தான்.
கொழுந்தாரு அவன் நீங்க பாக்குற மாப்பிள்ளை எல்லாம் அவ கல்யாணம் பண்ணிக்க மாட்டா.
ஆ இல்ல நல்ல பொண்ணுமா.
அவ ஒருத்தனை லவ் பண்றா, உங்களுக்கு தெரியுமா?
நானா?
ஏய் லவ் பண்ற
இல்ல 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 இல்ல, நான் லவ்ல பண்ண மாட்டேன்.
யார் தெரியுமா?
விடன்னு அவன் மனசு குச்சி லவ் பண்ணி மாறான். விடு, அவனே கட்டி ஏமாத்தாதம்மா.
இல்ல, எனக்கு காதல் எல்லாம் பிடிக்காது.
அப்படியா?
அதான் தலை
கொழுந்தனாரு அபியா யாரோ
எங்க அண்ணி போய் சொல்ல மாட்டான் எங்க அண்ணி. அபி
அபியா? யார் அது அபியா? வந்த உடனே புடிச்சிட்டானா? டக்குன்னு குத்திட்டு போ.
அப்படின்னா அபி மாமி தான் கட்டி போறியா?
இல்ல இல்ல, எனக்கு
ஆ
மீன் பிடிக்கிறாரு வேறு மாமாவா?
இல்ல.
ஆனா உன்னை ஏறி ஏறி உள்ள தள்ளி போடுவாரு. அது வரும் மீன் பிடிக்கா.
அதாவது கால நேரம் வரும்போது திருமணம் நடக்கும்.
அப்படியா?
அதுவரை ஆறு தனுசு மட்டும் எங்கிட்ட பணம் வாங்காதம்மா. வெறும் ஏழு லட்சம் வாங்கிட்டு அது எப்படியா?
அது எப்படி? ஏங்க நாங்க முழுசா சொல்றதுக்கு முன்னாடி நீங்க எனக்கு கூட புரிஞ்சுக்கிறீங்க.
அது இல்லம்மா,
அது எப்படி அதிகமா வாங்கிட்டு இருக்கிறேனே, அதான் கழிச்சிட்டு வாங்கிக்கிறேன்னு சொல்ல வந்தேன்.
வாங்கிக்கிற ஏழு லட்சத்தை முதல்ல அடி, அப்புறம் ஒரு கல்யாணத்துக்கு நல்லது ஒரு மாப்பிள்ளையா பார்த்து உன் வேலோ அப்படின்னு நான் தேடி திருமணம் செஞ்சு வைக்கிறேன்.
அப்படியா கட்டும். அப்படியா?
சரியா?
அப்படி ஆகட்டும்.
ரெண்டு பேரும் காட்டிக்கமா அண்ணா,
ஏய், என்ன பண்றியா?
அட்ஜஸ்ட் பண்ணிப்பாங்க அவங்க ரெண்டு.
என்னை வாழ்த்து மகாராணியம்மா, நல்லா இருமா. என்னை வாழ்த்து வேலு வாசியம்மா,
நல்லா எழுந்துருமா.
என்னை வாழ்த்துதாரு.
அம்மா நீ நல்லா இருப்பாய், நல்லா இருப்பாய், நல்லா இருப்பாய்.
ஏய்
நல்லா இருக்கிறதுக்கு வந்திருக்கிறேன்.
இல்லப்பா, கேவுரு சொல்ல அவ்வளோ
வாய்க்கு தெரிஞ்சா வாய்க்கு வாய் ஒரு கம்முனா இரு.
ஆ ஆ ஆ அதான் அதான் நன்றாக இருப்பாய்.
நல்லா இருப்பாய், இல்ல நன்றாக இருப்பாய்.
அறிவு, இப்போது என்னுடைய நாட்டியம்.
என்னம்மா? ஆமா, ஆ நான் பொல்ல கொடுப்பேன்.
நான் நாட்டியம் ஆடினா நீ என்ன கொடுப்ப?
கொள்ள கொடுப்பியா?
என்ன கொடுப்ப?
பொல்ல
நீயா? ஏ உன் போயிச்சு அந்த ஊரை தொலை வர நினைச்சேன். என் தாய் கிராமம் பெருமூச்சில உன் போயிச்சு சொல்லியிருந்தான். கல்யாணம் ஆகி உனக்கு மூணு வருஷம் ஆகுது. நேற்று என்ன ஒரு நாடகம் ஆடினான்?
என்ன ஒரு
ஆனந்த நாடகம் புதுப்பாக்க ஆடணும்.
ஆமா.
புதுப்பாக்க நாடகம் ஆட்டு நான் காலையில் வீடு பூரா போய் வந்தேன்.
ஆ ஆ
போகும்போது உன் மனைவி ஆரணி பஸ் ஸ்டாண்டில் பார்த்தேன்.
ஆ
வேலைக்கு போய் கம்பெனி வேலை செய்யறாங்க.
ஆமா.
என்னை பார்த்துட்டு ஓடு வந்தா என்னை பார்த்துட்டு ஆயுதா ஏமா ஆயுத உன் புருஷன் நல்லா கை நாடு சம்பாதிக்கிறேன், உனக்கு என்ன குறை வச்சான்னு கேட்டேன்.
ஆ
அது சொன்னான், யார் உன் மனைவி? யாரும் குறை கிடையாது, இறங்காத குறை கிடையாது அப்படின்னு ஐதா.
ஆ
ஏமா இதுன்னு கேட்டா கல்யாணம் ஆகி மூணு வருஷமா உனக்கு குழந்தை இல்லையாமே, இங்க என்ன குறை?
ஆ நினைக்காத, பணம் ஃபுல்லா கொடுப்பேன்.
ஓ பேசி தொகையை முழு தொகை.
ஆமா ஆமா.
அம்மா வாமாங்க.
ஐ,
ஆ ஆடுற பாடல்
அப்படியா? கருவாப்பையா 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 கருவாப்பையா.
வாடா, நீ வாங்கிக்கிறிய.
ஏய்.